अच्छा, मामा पापा क्या करते हैं?
मेरी मम्मी एक टीचर है और मेरे पापा एक दुकान चलाते हैं।
किस चीज की दुकान है?
मेरे पापा एक कहते हैं मोहब्बत की दुकान है।
तो अंत में यही कहने आया हूं, देखिए हम नफरत के बाजार में हम सब मोहब्बत की दुकान खोल रहे हैं। धन्यवाद।
பாஜகவுக்கு எதிராக Rahul Gandhi நடத்தி வரும் Bharat Jodo நியாய யாத்திரையில் Rahul Gandhi யிடம் மக்கள் தங்கள் வாழ்க்கை கஷ்டங்களை சொல்லி எழும் கலங்க வைக்கும் காட்சிகள், Rahul ஐ பார்த்தவுடன் மகிழ்ச்சியில் Rahul ஐ அரவணைத்து கண்ணீர் வடிக்கும் பெண்கள், குழந்தைகளின் நெகிழ வைக்கும் காட்சிகள், Rahul இன் யாத்திரைக்கு எப்படியாவது தடை ஏற்படுத்த பாஜக செய்யும் உள்ளடி வேலைகளின் பயங்கர காட்சிகள் போன்றவற்றை பரவலாக காண முடிகிறது. அதே சமயத்தில் சில சந்தர்ப்பங்களில் மொத்த கூட்டத்தையும் சிரிக்க வைக்கும் காட்சிகளையும் காண முடிகிறது. அப்படிப்பட்ட ஒன்றுதான் இது. சத்தீஸ்கரில் Rahul தனது யாத்திரை பயணத்தில் கூடியிருந்த மக்களுக்கு மத்தியில் பேசிக் கொண்டிருந்தார். Rahul உக்கு அருகில் சில சிறுமிகள் உட்கார்ந்திருந்தனர். அப்போது Rahul ஒரு சிறுமியிடம் அவளது குடும்பத்தை பற்றி தெரிந்து கொள்ள அவளிடம் உன் அப்பா அம்மா என்ன செய்யறாங்க என கேட்கிறார். அதற்கு பதிலளித்த சிறுமி, எங்க அம்மா ஒரு டீச்சர், எங்க அப்பா ஒரு கடை நடத்திட்டு வராரு என்கிறாள். அதற்கு Rahul, அப்படியா, என்ன மாதிரியான கடை நடத்திட்டு வராரு என கேட்க, அதற்கு அந்த சிறுமி, எங்க அப்பா ஒரு காதல் கடை நடத்திட்டு வராரு என்றாள். சிறுமியின் பதிலை கேட்டதும் Rahul Gandhi உட்பட அங்கு கூடியிருந்த மொத்த கூட்டத்தினரும் சிரிப்பில் ஆழ்ந்தனர்.
किस चीज की दुकान है?
मेरे पापा एक कहते हैं मोहब्बत की दुकान है।
तो अंत में।